ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் எம்கே. நீங்கள் பார்த்து கேட்டுக்கொண்டிருப்பது Mudivilla Kathaigal channel. இன்றைக்கி நாம ஒரு ரொம்ப ரொம்ப ஷார்ட்டான ஸ்டோரி, ஒன் மினிட் ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்டோரினோட தலைப்பு உலக மகா கஞ்சன். ஒரு ஊரில் ஒரு பெரிய கஞ்சன் இருந்தானா. அவன் நான் மட்டும்தான் பெரிய கஞ்சன் இந்த உலகத்திலே அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தானா. ஆனால் அவனை விடவும் மிகப்பெரிய கஞ்சன் பக்கத்து ஊரில் இருக்கிறாங்க அப்படின்ற தகவல் அவனுக்கு கிடைச்சதும் அந்த கஞ்சனை சந்திக்க இந்த உலகமாக கஞ்சன் போறான். அங்கே போய் பார்த்தா அங்கே ஒரு குடிசை வீடு இருந்தது. ஒரு சின்ன சிமினி விளக்கு மட்டும் இருந்தது. இந்த கஞ்சன் அவர் வீட்டுக்குள்ள போனதும் அந்த கஞ்சன் நீங்க யார் அப்படின்னு சொல்லி கேட்கறான். அதுக்கு அவன் ஊர்ல பேசிக்கிட்டாங்க, நீங்க தான் பெரிய கஞ்சன் அப்படின்னு சொல்லிட்டு, அதனாலதான் உங்ககிட்ட பாடம் கத்துக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். ஓஹோ அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு சரி உக்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு எரிஞ்சிட்டு இருந்த சிமினி விளக்கு அழைக்கிறாரு அந்த இன்னொரு மகா கஞ்சன். திடீர்னு விளக்கு அணைச்சதும் பாடம் கத்துக்கலான்னு வந்த அந்த கஞ்சனுக்கு ஒண்ணுமே புரியல. எதுக்கு விளக்கு அணைச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதும் அதுக்கு அந்த கஞ்சன் என்ன சொல்றாருன்னா, நாம ரெண்டு பேரும் பேச போறோம், காது கேட்க போது, எதுக்கு வீணா லைட் எரியணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ணன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் பேசுறாங்க. பேசி முடிச்சதும் அவர் வந்து லைட்டை வந்து ஆன் பண்றதுக்கு போறாரு. ஆனா இந்த கஞ்சன் அவரோட கையை பிடிக்கிறாரு. ஏன் தடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கஞ்சன் கேட்டதும் அதுக்கு இவர் சொல்றாரு, இருட்டில் தான் உட்காந்துட்டு இருக்கோம், வெள்ளை வேட்டி அழுக்காயிடும்னு சொல்லிட்டு அதை மடிச்சு கக்கத்துல வச்சிட்டு இருந்ததா சொல்றாரு. நான் வேட்டியை கட்டிக்கிறேன், அதுக்கப்புறம் நீங்க லைட்டை போடுங்க அப்படின்னு சொன்னதும் அவர் படார்னு காலில் விழுந்துட்டு, எப்பா சாமி நீ தான் கஞ்சத்தின் தலைவர் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. நன்றி.